ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து எப்போ garden ஸ்டார்ட் பண்ணேன், எதனால் garden ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி என்னன்றதை தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேங்க. நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து garden ஸ்டார்ட் பண்ணேங்க. அப்போ வந்து கீழே சும்மா ரொம்பலாம் இடம் இல்லை, வீட்டை சுற்றி செட் பேக் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ரெண்டு அடி, அதில் தான் வந்து முருங்கை மரம், வாழை மரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மண் இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு செடி வகைகள், கொடி வகைகள், கீழேயே வந்து நான் பீர்க்கங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், கீரைகள் அந்த மாதிரி நிறையா கீழேயே போட்டு எடுத்துகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் நான் அப்போ வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்னா பிஸியாகவே இருக்கும். ஈவினிங் டைம் வந்து கேர் பண்ணுவேன். ஸோ மண்ணில் இருக்கிறனால ரொம்பலாம் கேர் பண்ண தேவையில்லைங்க. மாதம் ஒரு வாட்டி உரங்கள் கொடுப்பேன், தண்ணி ரெகுலராக கொடுத்துட்ருப்பேன். அப்புறம் வீட்டில் இந்த அரிசி பருப்பு களையிற தண்ணிங்கள்லாம் அந்த வேர் பகுதியில் ஊற்றிட்டு வருவேன். ஸோ கீழ் கார்டனை பொறுத்தளவு பெருசாக மெயின்டெனன்ஸ் கிடையாது. terrace garden வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஒர்க் லோடு அதிகம், பட் கேர் பண்ணால் தான் நமக்கான ஈல்டு வந்து கிடைக்குங்க. அப்புறம் வந்து பாப்பா டெலிவரிக்காக நான் ஜாபெல்லாம் வந்து குவைட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தேங்களா. அந்த டைமில் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே சும்மா கொஞ்சம் கீரைகள் மட்டும் போடலாம் அப்படின்னு ஒரு நாலு டப்பா ஃபஸ்ட்டு கீரை தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வந்து மாடி ஃபுல்லாகவே செடிகளும் தோட்டமும் பண்ணியாச்சுங்க. ஸோ நான் எதனால் garden ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற ஹெல்த் இஷ்யூ நிறைய பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வயசுலேயே ரொம்ப கொடிய நோய்கள்லாம் தாக்குது. நம்மளோட ஃபுட் ஹேபிட் அப்படி இருக்குது. எதுலேயுமே மருந்து தான், விஷம் தான் இருக்குங்க. இப்போ சாப்பிட்ற எல்லா சாப்பாட்லேயும் வந்து விஷங்கள் தெளிக்கிறாங்க, கலப்படம் கலக்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தடுக்கலாம், முற்றிலும் தடுக்க முடியுமான்னு தெரியல. ஸோ நம்ம போராடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. நான் அப்போலேருந்தே கீரைகள்லாம் வந்து வாங்குறதே கிடையாதுங்க. பச்சை மிளகாய், காய்கறிகளுமே மேக்ஸிமம் நம்ம கார்டனில் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் சமைச்சிப்போம், பண்ணிப்போம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ gardening வந்து கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு போராடி நம்ம பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா எயிட்டி ஃபோர் இயர்ஸ் இருந்தாங்க. அப்போ வரலாம் அவங்க ஒரு பல் ஹாஸ்பிட்டல், கண் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிலாம் போனதில்லை. தலைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா களிமண் தான் தேய்ச்சி குளிச்சாங்களாம். அப்போது சோப்பே அவங்க யூஸ் பண்ணது கிடையாது, பேஸ்ட் யூஸ் பண்ணது கிடையாது, கறிக்கொட்டை தேய்ச்சி தான் விளக்குவாங்க. இன்றைக்கி நம்ம சின்ன வயசுலேயே எல்லோரும் கண்ணாடி போடுறோம், பல் ஹாஸ்பிட்டல், கண் ஹாஸ்பிட்டல் போகிறோம், முடியெல்லாம் நரைச்சி போகுது குட்டி வயசுலேயே. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் ஆர்கானிக்காகவும் கெமிக்கல் ஃப்ரீயாகவும் நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து கொண்டு போகணுங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் gardening பண் சின்ன வயசுலேருந்தே எனக்கு கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. வீட்டில் சுற்றி சுற்றி அப்போயே வந்து அவரைக்காய், சொரக்காய் அந்த மாதிரி செ செடிகள்லாம் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதுக்கப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் எனக்கு இங்கே சென்னை லைஃப் ஸ்டைல் பிடிக்கவே இல்லை.
ஸோ வேறு வழி கிடையாது, வேலைக்காக வந்தோம், இருந்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எப்படியாவது gardeningலாம் செட் பண்ணிடணும்னு சொல்லி ரொம்ப எனக்கு ஆசைங்க. ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டே இருப்பேன், வீடு கட்டணும்னா அந்த செடி வைக்கணும், இந்த செடி வைக்கணும். அவர் சொல்லுவார், வீடே கட்டாத, ஃபுல்லாக செடியே வச்சுக்கோ அப்படின்னு கலாய்ப்பார். ஸோ அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நம்மளோட ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியும். கஷ்டம், gardening வந்து நாட் ஈஸிங்க, ரொம்ப கஷ்டம்தான். பட் ஆனாலும் அதை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து நம்ம பண்ணோம்னா நல்லா ஈல்டு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க, ஜஸ்ட் லைக் that முடியலன்னு அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு போராடி நம்ம பண்ணோம்னா நம்ம ஹெல்த்து தாங்க. நம்ம ஆர்கானிக்காக குழந்தைங்களுக்கு இன்றைக்கெல்லாம் கொடுத்து தான் வளர்க்கணும். என்னை பொறுத்தவரையிலும் நம்மளோட ஹெல்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓட முடியும், உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியுன்றதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதனால் இப்போதைக்கு நான் பார்த்திங்கன்னா பார்ட் டைமில் மார்க்கெட் ரிசர்ச்சில் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போதைக்கு மா gardening, இந்த யூடியூப் அப்படின்னு போயிட்டுருக்கு, பிஸியாக தான் இருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நல்லா படிச்சுட்டு நல்ல வேலையில் இருந்துட்டு ஏன் இப்போ கை நிறைய சம்பாதிக்கலாம், அதை விட்டுட்டு இந்த மண்ணை நோண்டிக்கிட்டு இதை கலரிக்கிட்டு இதை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு அட்வைஸும் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு ஹெல்த்துங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம சம்பாத்தியம்லாம். நல்லா இருந்தால் தான் நம்ம ஓட முடியும். Thanks for வாட்சிங், பாய்.